வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை குருவின் மலரடி போற்றி சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன் இன்றைய சிந்தனை ஒரு வித்தியாசமான சிந்தனை இதுவரை கெட்டிடாத ஒரு தலைப்பு இதுவரை சிந்தித்திருக்காத ஒரு தலைப்பாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அதாவது புண்ணிய பதிவுகளும் அதை சேர்க்கும் வழிகளும் என்று ஒரு தலைப்பு இதுவரை நாம் பல்லாண்டு காலமாக பதிவுகளும் அதை போக்கும் வழிகளும் என்ற ஒரு தலைப்பிலே பல்வேறு வகையாக சிந்தனை செய்திருக்கிறோம் மகர்ஷி அவர்கள் அகத்தாய்வு பயிற்சியிலும் இதைத்தான் கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் இப்பொழுது புண்ணிய பகுதிகளும் அதை சேர்க்கும் வழிகளும் என்று ஒரு தலைப்பை கொடுத்து ஒரு சிந்தனை செய்கிறோம் ஏன் இந்த சிந்தனை இந்த தலைப்பு மலர்ந்திருக்கும் என்று கேட்டால் இது அன்பர்களிடமிருந்து மலர்ந்த ஒரு சிந்தனை தான் இப்பொழுது சிந்தனையாக வந்திருக்கிறது அன்பர்களிடம் நமது தத்துவங்கள் சென்றடையும் பொழுது அது பல கேள்விகளை உருவாக்கும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் உரிய பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் அவர்களாக ஒரு பதிலை அதற்கு ஏற்படுத்தி கொண்டு அவரவர் அதை நடைமுறையாக சிந்தித்து கொண்டிருப்பார்கள் அப்பொழுது என்ன ஆகிவிடும் பல பதில்கள் வந்துவிடும் ஒவ்வொருவருடைய பதில்களும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும் அப்போ பல பதில்கள் வருகிறது என்று சொன்னால் அந்த பதில் அந்த பதில் உண்மையான பதிலாக இருக்காதல்லவா அப்போ அந்த அடிப்படையில் சமுதாயத்தில் ஒரு கேள்வி எழுகிறது அதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டியது நமது கடமை என்று மகரிஷி அவர்கள் சொல்லுவார்கள் கேள்விகளில் தவறில்லை கேள்வி எழுவதில் தவறில்லை ஆனால் அதற்கு சரியான விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள் கேள்விகளில் குறை இல்லை என்றே சொல்வார்கள் அப்போ இந்த கேள்வி என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னா கேள்வி எழுபது இயல்பு அதை நாம் சிந்தனை செய்து புரிந்து கொண்டால் போதும் ஐயா பாவப்பதிவை போக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் ஏன் ஏன் அதை போக்க வேண்டும் என்று கேட்டால் அது கெட்டது அதுக்கு நமக்கு கெட்ட விளைவை கொடுக்கக்கூடியது அது வேண்டாமே நமக்கு துன்ப விளைவை கொடுக்கக்கூடியது அந்த பாவப்பதிவு நமக்கு துன்பம் வேண்டாமே அப்போ அதை எதுக்கு வைத்திருக்க வேண்டும் அதை நீக்க வேண்டியது தானே முறை ஆம் நீக்கினால் தானே நல்லது ஆனால் நீக்க வேண்டும் சரி அப்படி என்றால் இப்போ நல்ல பதிவுகள் புண்ணிய பதிவுகள் என்று சொன்னால் அது நமக்கு நல்லது தானே நமக்கு வாழ்க்கையில் இன்பத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடியது தானே அது ஆமாம் அப்படி என்றால் அதை சேர்க்க வேண்டும் அல்லவா நல்லதை சேர்க்க வேண்டும் கெட்டதை தவிர்க்க வேண்டும் அதுதானே அல்லதை தவிர்த்தல் நல்லதை செய்தல் என்று சொல்லியிருக்கிறாரே மகர்ஷி அப்போ இதை சேர்க்க வேண்டும் அல்லவா இதுதான் அன்பர்கள் மனதிலிருந்து இழக்கூடிய ஒரு கேள்வி அதில் கூட என்ன சொல்கிறார் பாருங்கள் உள்ளதை உணர்தல் அல்லதை தவிர்த்தல் நல்லதை செய்தல் என்று சொல்லுகிறார் நல்லதை செய்தல் இப்போது அந்த இடத்துல அல்லதை தவிர்த்தல் என்பதும் ஒரு இடம் அதில் எந்த செயலும் செய்யாமல் இருத்தல் என்று ஆகிறது அல்லதை தவிர்த்தல் என்பது எதையும் செய்யாதிருத்தல் என்று ஆகிறது இப்போது நல்லதை செய்தல் என்று சொன்னால் அங்கு ஒரு செய்யக்கூடிய செயல் என்று வருகிறது நல்லதை செயல்தல் என்பது செய்யக்கூடியதாக வருகிறது அது செயலாகத்தான் வருகிறது இப்போது இங்கே ப்ராக்டிக்கலாக எடுக்கும்போது பாருங்கள் கெட்டதை செய்யாமல் இருப்பது என்பது ஒரு சும்மா இருத்தல் என்று அர்த்தம் அப்படி சும்மா இருந்து கொண்டு என்னதான் செய்வது என்று கேட்டால் ஏற்கனவே கெட்ட செயல் பாவ பதிவு இருக்கிறதே அதை நீக்குவதற்கான செயலை செய்யுங்கள் அதை போக்கும் வழிகள் பிராய சட்டம் மேல் பதிவுலாம் சொல்றாரு பார்த்தீங்களா அதுக்கு ஒரு செயல் செய்யுங்கள் நீக்குவதற்கு செயல் செய்யுங்கள் என்று சொல்கிறார் இங்கு நல்லதை செய்தல் என்று சொல்லும் பொழுது அங்கு அது செயலாகவே சொல்லிவிட்டார் அது புண்ணியம் செய்தல் அது செயலாகவே சொல்லிவிட்டார் அங்கு அதை சேர்ப்பது என்றால் அது செயல் அல்ல அதை சேர்த்து வைப்பது அது சேர்த்து வைப்பது என்ற இருப்பு கட்டுவதற்கு அங்கே இடமில்லை நல்லதை செய்தல் என்றதோடு முடிந்து விட்டது நல்லதை செய்தல் அது ஒரு செயல் அப்போ அதற்கு ஒரு விளைவு வரும் அதை நீங்கள் சேர்த்து வைங்க அப்படின்லாம் எந்த இடத்துலையும் சொல்லலை இப்போது இந்த இடத்தில் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் ஒன்று இருக்கக்கூடியதை போக்க வேண்டும் புண்ணியம் செய்ய வேண்டும் அவ்வளவுதான் செய்ய வேண்டும் அப்போ செய்துவிட்டால் இந்த பாவப்பதிவுகளை போக்கும் வழிகள் என்று சொல்கிறோமே இந்த புண்ணியம் செய்தால் நீங்கள் செயல் செய்வதோடு நிறுத்தி கொள்ளுங்கள் போக்கும் வேலையை அறிவாகிய தெய்வமே செய்து விடுகிறது நாம் செய்யலை அறிவாகிய தெய்வமே செய்துவிடுகிறது அப்போ இந்த இடத்துல பாருங்கள் அந்த புண்ணியம் என்பது ஒரு செயல் அந்த செயலுக்கு உரிய அதுக்கு அடுத்து நடக்கக்கூடியதை அது அறிவாகிய தெய்வம் செய்துவிடுகிறது என்று அதை பார்க்கிறோம் இப்போ பாவம் என்று சொன்னால் அதை ஒரு துன்பமாக நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படி அனுபவித்தால் அது என்ன ஆகும் அந்த பாவப்பதிவு நீங்கும் அப்படி இல்லைன்னா இப்போ என்ன செய்ய சொல்கிறோம் நல்லதை செய்தல் என்ற ஒரு செயல் செய்யும்போது அது அறிவாகிய தெய்வமே அதை நீக்குகிறது நாம் அனுபவிச்சு நீக்கிறதுங்கிறது அது நம்மளுடைய அனுபவம் நாம் அதை ஏற்றுக்கொண்டு அதை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது ஆனால் நல்லதை செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த நீக்கும் பணியை இறைவன் செய்து விடுகிறான் இதை இந்த இடத்துல கொஞ்சம் இதை புரிஞ்சுங்க புரிஞ்சுட்டு இதுதான் நடைமுறையில் அது நடக்கக்கூடியதாக இருக்கிறது சரி அப்போ இப்போ இந்த இடத்துல இப்போ பாவப்பதிவு என்பதை சேர்க்க முடியுமா இப்போ புண்ணிய பதிவுகளும் அதை சேர்க்கும் வழிகளும் சொல்கிறோமே பாவப்பதிவுகளை சேர்க்க முடியுமா என்று முதல்ல கேட்போம் அதை சேர்க்க முடியும் அதை சேர்த்து வைக்க முடியும் ஏன் அதை மட்டும் சேர்த்து வைக்க முடியுது அப்படின்னு கேட்டால் அதுதான் இறைவனின் அன்பும் கருணை என்று சொல்லுகிறோம் பாவப்பதிவுகளை சேர்ப்பது என்பதை இறைவனுடைய அன்பு என்று சொல்லுகிறோம் இது என்ன இறைவனுடைய அன்பு வந்து பாவப்பதிவை சேர்க்கிறதா இறைவனுடைய அன்பு பாவத்தை சேர்க்கிறதா இறைவனுடைய அன்பு என்று சொல்கிறோமே அப்படி பார்க்கக்கூடாது நாம் பாவச் செயலை செய்து விட்டோம் செய்ததற்கு ஒரு விளைவு வந்தே ஆகும் எந்த செயலாக இருந்தாலும் ஒரு செயலுக்கு விளைவு உண்டு செயலில்லாத விளைவு இல்லை விளைவில்லாத செயல் இல்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா அப்போ செயல் செய்தால் விளைவு உண்டு இப்போ பாவ செயலை செய்து விட்டோம் உடனடியாக அது துன்பம் என்ற விளைவாக வர வேண்டும் இப்போ இயற்கையாகிய இறைவனுடைய அன்பு என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த துன்பத்தை உடனடியாக வரவிடாமல் அதை நிறுத்தி வைக்கிறது அல்லவா நிறுத்தி வைத்து அதை பதிவாகி வைத்து விடுகிறது அல்லவா அதுதான் அன்பு அப்படின்னா என்ன அர்த்தம் இறைவனுடைய அன்பினால் தான் நாம் உடனடியாக துன்பம் வராமல் அதை பதிவாக வைக்க நமக்கு உதவி இருக்கிறது பதிவாக வைத்துக்கொள்கிறோம் பதிவாக சேர்த்துக்கொள்கிறோம் அப்போ சேர்த்துக்கொள்வது நல்லதா இப்போதைக்கு நல்லது இப்போதைக்கு நல்லது எப்படி உடனடியாக துன்பம் வரவில்லை அல்லவா அந்த அடிப்படையில் அது நல்லது அப்போ சேர்த்து வச்சுட்டோம்னா பின்னாடி துன்பம் வரும்ல அப்போ அந்த இடத்தில்தான் வேதாத்திரி மகர்ஷி போன்ற ஒரு ஞானி வருவார் இந்த சமுதாயத்துக்கு இதை சேர்த்து வைத்திருக்கிறாய் அல்லவா அதை சேர்த்து வைத்து அதை துன்பமாகத்தான் நீ அனுபவிக்க வேண்டும் அதை துன்பம் போக்கும் புண்ணிய செயல் செய்து அதை நீ கழித்து கொள்ளலாம் துன்பம் வராமலேயே நீ அதை காத்து கொள்ள முடியும் அதற்குரிய வழியையும் அவர் சொல்லுகிறார் அப்ப இறைநிலை என்ன செய்கிறது அதனுடைய அன்பின் அடிப்படையில் இதை சேர்க்க வைக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்து அந்த சேர்த்ததையெல்லாம் துன்பம் வராமலேயே நீ துன்பம் போக்கி புண்ணிய செயல் செய்து செய்து அதை கழித்து விடு அதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறேன் என்று சொல்வதுதான் அந்த அன்பு இப்போ இறைவன் இறைநிலை நமக்கு அதை பதிவாக வைத்து சேர்த்து வைக்க வைத்து நல்லதுக்கு சேர்த்து வைத்திருக்கிறதா கெட்டதுக்கு சேர்த்து வைத்திருக்கிறதா என்று சொன்னால் அது இதை நல்ல செயல் புண்ணியம் செய்து அதை கழிக்க முடியும் என்ற அந்த தத்துவம் தெரிந்தவர்களுக்கு அது நல்லதுக்கு சேர்த்து வைத்ததாக இருக்கும் அந்த தத்துவமே தெரியாதவர்களுக்கு இது இதை சேர்த்து வைத்தது துன்பத்துக்காக சேர்த்து வைத்தது கெட்டதுக்காக என்று தெரியும் அப்போ அது நல்லதுக்கு நல்லதுக்குத்தான் நீ அந்த தத்துவத்தை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது உன்னுடைய குறை உன்னுடைய குறை இயற்கையை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா இது எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா இதைத்தான் சொல்லுகிறார்கள் முன்னோர்கள் முன்னோர்கள் சொல்வதெல்லாம் நீ உதாசீனப்படுத்துகாயே பாவமாவது புண்ணியமாவது அப்படின்ட்டு நீ அதை அலட்சியப்படுத்துகாயே அப்படி துன்பமாக தான் ஆக வேண்டும் இயற்கை ஒரு வாய்ப்பை தான் கொடுக்கிறது நீ துன்பமாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு பதிவுப்படுவதில்லை அதை சேமித்து வைப்பது அல்ல இது நீ கழித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பது தான் இந்த பதிவு தேக்கம் அப்போ அதை தெரிந்து கொண்டு அதை செய்யவில்லை என்று சொன்னால் அது நமது குறை அப்போ பாவப்பதிவுகளை சேர்ப்பது நல்லதா இல்லையாண்டா சேர்ப்பது நல்லது இப்போது என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க பாவப்பதிவு செய்யாமல் இருப்பது தானே நல்லது ஆமாம் அது செய்யாமல் இருப்பதான் நல்லது எப்போ செய்யாமல் இருப்போம் இதுக்கெல்லாம் துன்பம் வருகிறது என்பதை உணர்ந்து இந்த துன்பம் வராமல் இருக்கணும் செய்தால் துன்பம் வந்துவிடும் என்று விழிப்புணர்வோடு இருப்பது அதுதான் உண்மையிலே நல்லது இப்பொழுது இன்னைக்கு சாதாரண சமுதாய மக்களுக்காக நாம் இந்த சிந்தனைகளை சொல்லி கொண்டிருக்கிறோம் எல்லோரும் பாவப்பதிவுகளை சேர்த்து வைத்திருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு தானே இருக்கிறார்கள் அப்படி தானே இருக்கிறார்கள் இப்போ இவர்களுக்கு இதையெல்லாம் உணர்த்திய பிறகு உணர்ந்த பிறகுதான் அவர் செய்வதையே நிறுத்துவார்கள் அதற்கு காலம் எடுக்கும் முதலில் நீங்கள் அப்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளுடைய அந்த அடர்த்தியை குறைக்கணும் முதல்ல அந்த நிலைக்கு வரும்பொழுது தான் உங்களால் அதில் அந்த விழிப்போடு இருக்கவே முடியும் அப்போ இந்த பாவப்பதிவுனுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கும்போது நல்லதை செய்தலுக்கே அது விடாது நல்லதுக்கே வர விடாது உங்களை இந்த தத்துவத்தை கேட்பதற்கே அங்கே விடாது வந்து உடற்பயிற்சி எடுத்துகிட்டு திரிச்சி எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க இந்த தத்துவம் அகத்தாய்வுக்கு வர அளவுக்கு வரவே மாட்டாங்க நீங்கள் மன்றத்தில் பாருங்கள் அப்படி தான் இருக்கும் நூறு பேர் வருவாங்க அடிப்படை பயிற்சிக்கு அகத்தாய்வுக்கு நாற்பது பேர் தான் வருவாங்க அதில் கடைசி அகத்தாய்வுக்கு நாலு பேர் தான் நிற்பாங்க அப்போ என்ன ஆகிறது அந்த கர்ம வினையை அவர்களுக்கு அதை கேட்பதற்கு கூட அதை வாய்ப்பு கொடுக்காமல் போகிறது சரி அப்போ இந்த அடிப்படையில் இதை சேர்த்து வைப்பது என்பதே எதுக்கு கணிப்பதற்காகத்தான் இந்த இடத்த தெளிவாக இருக்கணும் கழிப்பதற்காகத்தான் சேர்க்கணும் பாவப்பதிவை சரி அது கழிப்பது எப்படி இரண்டு வகையில் கழிக்கலாம் ஒன்று துன்பத்தை அனுபவித்து அதை கழிக்கலாம் அல்லது பிறர் துன்பம் போக்கி கழிக்கலாம் இந்த இரண்டு இரண்டு வகை இருக்கிறது பிறர் துன்பம் போக்குவது என்பது தான் புண்ணியம் அப்போ புண்ணியம் என்பது என்ன செய்கிறது புண்ணியம் என்பது செய்ய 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 அதற்கு ஒரு விளைவு உடனடியாக வருகிறது இது பாருங்கள் பாவம் என்ற செயலுக்கு உடனடியாக விளைவை கொடுக்கவில்லை இறைநிலை புண்ணியம் என்பதற்கு உடனடியாக விளைவை கொடுக்கிறது இது என்ன இதுவும் அன்பும் கருணையும் தானே புண்ணியத்துக்கு உடனடியாக விளைவை கொடுக்குது நல்லதுக்கு உடனே விளைவை கொடுக்குது ஆனால் கெட்டதுக்கு தண்டனையை காலத்தால் கொடுக்கிறது இது இறைநிலையினுடைய அன்பும் கருணையும் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் அப்போ புண்ணியம் என்பதற்கு விளைவே நானே கொடுத்து விடுகிறேன் அந்த விளைவை என்று அதுவே அதற்குரிய விளைவை செயல்படுத்தி விடுகிறது அதை நமக்கு ஒரு பங்கும் இல்லை நாம் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ஆனால் துன்பத்துக்கு வந்து நம்ம துன்பத்தை அனுபவிக்கணும் இங்கே புண்ணியம் செய்கிறோம் துன்பத்தை போக்குகிறோம் அது நம்ம அனுபவிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்போ அது என்ன செய்கிறது அந்த பாவத்தை அழித்து விடுகிறது உடனடியாக அழித்து விடுகிறது அப்போ புண்ணியம் செய்ய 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 அங்கே பாவம் அழிந்து கொண்டே இருக்கிறதே அப்போ அதை சேர்க்க முடியுமா என்று கேள் சேர்க்க முடியாது இப்போ புண்ணிய பதிவுள்ள அதை சேர்க்கும் வழி அதுக்கு வழியே இல்லை இதற்கு வழி வேண்டும் என்று சொன்னால் இறைவனிடம் போய் கேட்க வேண்டும் இறைவா எனக்கு புண்ணியத்தை சேர்ப்பதற்கான ஒரு வழியை கொடு என்று நீங்கள் வந்து அது இறைவனிடம் கேட்டு ஒரு சங்கல்பம் செய்து ஒரு வேண்டுதல் வைத்து பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்ன ஆகும் தெரியுமா சரி புண்ணியத்திற்கு நீ சேர்த்துக்கொள்ளப்பா ஆனால் இந்த பாவத்தை அழிக்கும் விளைவை நான் செய்ய மாட்டேன் அப்போ பாவம் குறையாது அப்போ என்ன உன்னை புண்ணியத்தை சேர்த்துக்க சேர்த்து என்ன செய்ய போகிற நான் அந்த சேர்த்து வச்சு அதை எல்லாத்தையும் நான் அனுபவிக்க போகிறேன் அப்போ தான் அந்த இறைநிலை சொல்லும் எப்பா நீ அனுபவிக்கிறதுக்கு அளப்பரிய இன்பத்தை கொடுத்துருக்குறேன் நீ பிறந்ததுலேருந்து சாகு வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டே இருக்கிறதுக்காக கொடுத்துருக்குறேன் அதையே நீ அனுபவிக்கவே இல்லை இன்னும் இதில் நீ சேர்த்து வச்சு நீ அனுபவிக்க போறியா நீ சேர்த்து வைக்கிறது வெறும் கடுகு அளவை விட சிறியது இந்த உலகத்தை சைஸை பார்க்கும்போது கடுகை விட சிறியது நீ செய்த புண்ணியம் ஆனால் நான் உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த உணர்வுகளெல்லாம் இன்பம் மகிழ்ச்சி ஆனந்தம் பேர் அளப்பரிய இன்பம் அளப்பரிய மகிழ்ச்சி அளப்பரிய ஆனந்தம் அவ்வளோதான் உனக்கு கொடுத்துருக்கேன்ப்பா அவ்வளோ அனுபவிக்காமல் நீ என்னமோ இந்த புண்ணியம் செஞ்சுட்டு இதை போய் அனுபவிக்க மாற வேண்டு ஏன்ப்பா இப்படி பிச்சைக்காரத்தனமாக கேட்குற அப்படின்னு இறைவன் அங்கு ஒரு தத்துவத்தை உனக்கு கூறுவான் அப்போ இந்த வேலையை விட்டு இந்த புண்ணியம் செய்கிறதே இருக்கக்கூடிய அந்த பாவத்தை கழிப்பதற்கு என்ற ஒரு புரிதலுக்கு வா அப்போ அந்த கழிக்கிற வேலையை நான் செய்கிறேன் நான் அதை அழிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா நீ இயற்கையில் இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவி ஒன்று மட்டும் தெரிந்து கொள் நீ இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அளப்பறை இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு எது தடையாக இருக்கிறது தெரியுமா இந்த பாவப்பதிவு தான் தடையாக இருக்கிறது அப்போ நீ புண்ணியம் செஞ்சு செஞ்சு அதை அழிச்சிட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா அளப்பொரிய இன்பத்தை அனுபவிக்கலாம்ப்பா நீ எதுக்குப்பா இதை போய் என்னமோ தூண்டு புண்ணியம் செஞ்சுட்டு நான் அதுக்கு பலனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற நீ உருவாக்கிய இன்பத்தை அனுபவிக்கிறதுங்கிறது வேண்டாம் இறைவன் உருவாக்கிய அளப்பரிய இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பாருங்கள் அன்பர்களே வாரி அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பம் ஒரு அன்பர்களே அறிந்து நீ எதாவது செஞ்சு அதில் இன்பமாக அனுபவம் இல்லை அறிந்து இன்பமுறை ஒரு இடத்துல அப்படி சொல்றாரு என்ன சொல்றாரு வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் ஒரு இடத்துல சொல்கிறாரு என்ன ஏன் தொண்டாற்றி பார்க்கணும் அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுறை ஆனால் அதுக்கு தடையாக இருக்கிறது என்ன கர்மவினை அப்ப என்ன அது தொண்டாற்றி அதை கழிச்சுட்டு இன்பத்தை காணுங்கள் அப்போ அளப்பரிய என்பத்தை பார்க்கறது திருப்பி ஏன்பா இதை போய் புண்ணியத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு நினைக்கிற புண்ணிய பதிவுகளை சேர்க்க வேண்டிய அவசியமில்லை அதை சேர்த்து ஒன்றும் நாம் எந்த உணர்வையும் பெற வேண்டும் என்ற அவசியமில்லை ஏனென்று சொன்னால் இயற்கை அளப்பரிய என்பத்தை கொடுத்திருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் இது சேர்க்க வேண்டிய அவசியமில்லை என்று சொன்னால் அது சேர்க்கவும் முடியாது சேர்க்கவும் முடியாது ஏனென்று சொன்னால் உங்களை சேர்ப்பதற்கே இறைநிலை விடாது ஏனென்று சொன்னால் நீங்கள் நல்லதை செய்தால் செய்யக்கூடிய அந்த செயலுக்குள்ளாகவே அந்த சனத்துக்குள்ளாகவே அது ஒரு கர்மவினை போக்கக்கூடிய விளைவை கொடுத்து விடுகிறது அதற்கு உடனே விளைவு வந்து விடுவதால் நீங்கள் அதை சேர்க்கவே முடியாது அப்போ இப்பொழுது இந்த தலைப்பு ஏன் இப்படி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இது அன்பர்களுடைய மனதில் எழுந்த ஆயிரக்கணக்கான அன்பர்களிடமிருந்து எழுந்த கேள்விகளை நாம் இப்பொழுது அந்த கேள்வியாகவே வைத்திருக்கிறோம் இதை சேர்க்கும் வழிகள் என்று கொடுத்திருக்கிறோம் இதை இப்படி கொடுத்தால்தான் இதை கேட்பீர்கள் இது புரிய வேண்டிய ஒரு தத்துவம் இது வேதாத்திரியத்தில் இல்லாமல் நீங்கள் எங்கும் இந்த தத்துவத்தின் விளக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள் இதை பிராக்டிக்கலாக சிந்தனை செய்து பாருங்கள் நல்ல ஒரு வழியை கொடுத்திருக்கிறார் நீங்கள் இந்த திதியை மதியால் வெல்வது எப்படி என்று பல பேரிடம் கேள்வி கேட்டால் பல பேர் பல பதில் சொல்வார்கள் நிறைய பேர் அரை வெல்ல முடியாது போய் அனுபவிச்சுக்கவான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க வேளாத்திரி மகர்ஷி அவர்கள் இத்தனை கேள்விகளுக்கும் அத்தனை பூட்டுகளையும் உடைத்து திறந்து அத்தனைக்கும் விடையை கொடுத்திருக்கிறார் இந்த சிந்தனையை சிந்தனை செய்து பாருங்கள் இது ஒரு வித்தியாசமான சிந்தனை மட்டுமல்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான சிந்தனை சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான சிந்தனை இந்த சிந்தனை உலக மக்கள் அனைவருக்கும் பகிருங்கள் தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதற்கும் பரவுங்கள் இந்த உலகில் இருக்கக்கூடிய தமிழ் தெரிந்த அனைத்து அன்பர்களுக்கும் இது பகிரப்பட வேண்டும் இது அத்தனை கோடி பேருக்கும் பகிரப்பட்டு விட்டால் பாவம் செய்வது குறையும் புண்ணியம் செய்வது கூடும் உலகமே அமைதியாக இருக்கும் இந்த பணியை நாம் செய்யலாமா எங்கே பார்ப்போம் இன்று இந்த பதிவை கேட்டுவிட்டு எவ்வளவு பகிர்கிறோம் இது எந்த அளவுக்கு இந்த உலகம் முழுவதும் தமிழ் கூறும் நல்லுலகங்களுக்கு செல்கிறது தமிழ் பேசக்கூடிய மக்களே எத்தனை கோடி இருப்பார்கள் ஒரு பத்து கோடி என்று வைத்துக்கொள்வோம் பத்து கோடி பதினைந்து கோடி என்று வைத்துக்கொள்வோம் அவர்களுக்கு எவ்வளவு செல்கிறதோ சென்று ஒரு விழிப்புணர்வை கொடுக்கிறதோ எந்த அளவுக்கு அது குறைகிறதோ அது இயற்கையிலிருந்து அதற்குரிய ஆசீர்வாதங்கள் இந்த மனித சமுதாயத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும் அந்த அடிப்படையில் இதை சமுதாயத்துக்கு எடுத்துச் சொல்வோம் இதை விளக்கி கூற ஒரு முற்படுவோம் இதை பகிர்வதற்கான ஒரு செயலை செய்து நாமும் அந்த இந்த பகிர்வதான செயலே ஒரு புண்ணிய செயல் என்ற அடிப்படையில் அதை செய்து மகிழ்வோம் வாழ்க விட